ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேரலம் காரைக்கால் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கேன் பேரிலத்தில் வந்து டிவஸ் காரைக்கால் போகிற சைடில் பண்டார வரையின்னு நம்ம ஊரில் இருக்கோம் ஸோ இங்கே ஆரூபி ஒர்க்ஸ் இப்போ போயிட்டுருக்கு ஸோ அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு இப்படி முடிச்சுட்டாங்கன்னா மேலே அவங்களுக்கு மண்ணை கொட்டிடுவாங்க அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ அங்கே பாருங்கள் குழி இருக்காங்கன்னு ஸோ இப்படியே போனால் அவங்களுக்கு பேரெலாம் போகிற பாதை ஸோ அந்த இடத்துல ஆரூபி மேலே மண்ணு கொட்டிட்டாங்கன்னா கீழே இருக்கிற வாகனங்கள்லாம் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ இன்றைக்கி ஒர்க்ஸ் ஒன்றும் நடக்கலை ஸோ இங்கே சைடு பாருங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க நான் அடுத்தது ஸ்லீப்பர்ஸ் போட்டு ட்ராக் போட வேண்டிய அவங்களுக்கு ஸோ நான் உங்களுக்கு இங்கேருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் அந்த இடத்துல ஃபுல்லாக மண் கொட்டியாச்சு ஸோ இப்போ நம்ம அப் டு ஃபுல்லாக கம்ப்ளீட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் ஒர்க் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு ஜிஎம் மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள் பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன் ஆனால் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இங்கே ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க ஒர்க்ஸு இந்த இடத்துல ஸ்லீப்பர்ஸை போட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக இங்கே மணல் வச்சுருக்காங்க அப்படியே மேலே கொட்டி மேலே ட்ராக்கை செட் பண்ணிடுவாங்க இந்த கார் எல்லாமே கீழே போகிற மாதிரி பண்ணிடுவாங்க வாங்க நம்ம அப்படியே போய் ஃபுல்லாக பார்த்துருவோம் ஸோ இந்த இடத்துல இன்னும் பணிகள் ஆரம்பிக்கல பண்டாரவாளையின்னு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தண்ணி வந்திருக்கும் இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு வண்டியெலாம் நிற்கிது ஸோ இங்கே ஆர்ஏபி ஒர்க்ஸு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க మళ్ళీ போய் பாపோம் సో అప్పుడు నారి నకితే సో మనం స్టార్ట్ పనియించుకాం ఎస్టోక్స్ நம்ம அப்படியே அங்கேயுமே பார்ப்போம் ஸோ இந்த இடத்துல ஒன்றும் ஆரம்பிக்கல பண்டாரவாட்கிட்ட தான் ஆரம்பிச்சிருக்காங்க நெட்ஒர்க்ஸு இப்போலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த பண்டாரவாடை கொஞ்சம் டூர் வரைக்கும் ஒரு டூ டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் முடிச்சுட்டாங்க ஸோ இந்த ஊரில் ரொம்ப கழுமாங்குடின்னு நினைக்கிறேன் இந்த ஊரில் இப்போ தான் ஸ்டார்ட் அந்த சைடில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க காத்திருப்பீங்க அங்கே நம்ம அப்படியே போய் பார்ப்போம் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்யூபி ஸோ இங்கே பாருங்கள் வேலை மண் கொட்டிடுறாங்க இந்த சைடில் அதுலேருந்து தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்டே வந்திருக்கோம் பாருங்க ஸோ இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு மண் வரைக்கும் வந்துடுச்சு பாருங்கள் உங்களுக்கு ஸோ மண் கொட்டியிருக்காங்க அது மேலே உங்களுக்கு செம்மண் கொட்ட வேண்டியது கொட்டிட்டாங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சுன்னா உங்களுக்கு ட்ராக் ஃபிட் பண்ணிவிடுவாங்க ஸோ அந்த இடத்துல தான் ஸ்லீப்பர்ஸ் அடிக்க வச்சுருக்காங்க இங்கே செம்மண்ணை கொட்டிட்டாங்கன்னா அவங்க அப்படியே போட்டுருவாங்க பாருங்கள் ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ ஹைட்டுக்கு வருது பாருங்கள் ஸோ அது கீழே வந்து உங்களுக்கு ஆர்வ ஸோ நம்ம இந்த சைடில் பார்ப்போம் ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் செம்மண் கொட்டிட்டாங்க ஸோ அந்த இடத்துல அவங்க ஒர்க் முடிச்சுட்டாங்க ஸோ இந்த மண் ஃபுல்லாக அது மேலே ஏற்றி உங்களுக்கு செம்மனை அப்படியே நேராக அங்கே வரைக்கும் கொண்டு போக வேண்டியதான் பாருங்க ஸோ ட்ராக்கை மேபி இந்த மாதம் எண்டுக்குள்ளே பார்க்கலாம்னு நினைக்கிறேன் ஸோ ட்ராக் கொட்டி போட்டாச்சுனாலே உங்களுக்கு செம்மண் கொட்டிட்டாங்கனாலே வேலை முடிஞ்சிச்சு ஸோ பாருங்கள் அனுகிட்ட அங்கே போய் காமிக்கிறேன் ஸோ பக்கத்தில் ரோடு மெயின் ரோடு சரி பாருங்கள் இது மயில் வரைக்கும் வரணும் உங்களுக்கு அந்த மேலே வரைக்கும் வரணும் பாதி தூரம் வரைக்கும் இந்த மண்ணை கொட்டிட்டாங்க அப்புறம் செம்மண்ணை ஸோ அங்கே பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க ஸோ இவ்வளோ தூரத்துக்கு வரு உங்களுக்கு ட்ராக் இவ்வளோ தூரம் அது மேலே அங்கே ஏற்றணும் உங்களுக்கு மண் ஏற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு ட்ராக்கை செட் பண்ணிடுவாங்க பாருங்க அந்த சைடில் இன்னும் ஒர்க்ஸு பாக்கி நடந்துகிட்ருக்கு அதையும் மண் கொட்டுருந்தால் மண் தான் அதிகம் போகல இதில் ஸோ சில டைம் மணல் தட்டுப்பாடு கூட ஏற்படும் அதுக்காக ஒர்க்ஸு அப்போ வந்து மணல் இப்போ வந்து லாரிலாம் நீக்கி நிற்கிடு இன்றைக்கி ஒன்றும் வேலை நடக்கலை ஆக்சுவலாக நான் மென்ஷன் பண்ண மணந்து நான் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஜூன் சண்டே அன்றைக்கி நான் எடுக்கிறேன் அப்படியே நம்ம போய் போய் பார்ப்போம் அப்படியே பார்ப்போம் தொடர்ந்து பார்ப்போம் வெயிட் பண்ணுங்கள் இப்போ நம்ம மேனங்குடின்னு ஊரில் வந்திருக்கோம் இங்கே பாருங்க ஸ்லீப்பர்ஸ்லாம் அடிக்க வச்சுட்டாங்க ஸோ எப்படியோ இங்கே ரோல் பண்ணிவிட்டு போக வேண்டியா இங்கே ஃபுல்லாக க்ளியராக ஆச்சு ஸோ இங்கே பாருங்கள் ஸோ ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்க டு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு ஸ்லீப்பரை வச்சுட்டு அப்படியே ட்ராக்கை போட வேண்டிடுறான் ஸோ இங்கே சைடில் உங்களுக்கு கல் கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் இங்க பாருங்கள் கல் கொட்டி வச்சுருக்காங்க ஸோ அங்கே அதில் ஸ்லீப்லெஸ் வச்சுருக்காங்க ரெடியாக அப்படியே எடுத்து ஃபிட் பண்ண வேண்டியதான் உங்களுக்கு பாக்கி இங்க பாருங்கள் லெவல் கிராசிங் வர்ற மாதிரியான தெரியல ஆனால் ரயில்வே ஸ்டேஷனாக லெவல் கிராசிங்கானாலும் ஒன்றும் புரியல உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேனங்குடியில் இருக்குது ஸோ ஸோ கிராம் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க ஸோ இங்கே பாருங்கள் கல் ஃபுல்லாக குட்டி வச்சுருக்காங்க அது அப்படியே எப்படியோ போட்டு அந்த ட்ராக்கு மேலே போட வேண்டியதான் பாக்கி போட்டு ட்ராக்குன்னா ஆல்மோஸ்ட் இல்லை இந்த மாதம் என்றுக்குள்ளே உங்களுக்கு நம்ம ட்ராக் பார்த்துடலாம் கண்டிப்பாக இன்னொரு வாட்டியை நம்ம அப்டேட் பண்ணுவோம் தொடர்ந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன் ஸோ இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் லீவ் ஆச்சு சரி உடனே கிளம்பி ஆச்சு ஸோ நம்ம அப்படியே வாங்க அப்படியே போய் ஃபுல்லாக பார்த்துருவோம் ஸோ பார்த்துக்குவோங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கோவில் கந்தன் குடின்னு ஊரில் இருப்போம் இங்கே பாருங்கள் ஸோ ட்ராக்கெல்லாம் இங்கே விரைவில் வந்துவிடும் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் வச்சுட்டாங்க ஸோ பாருங்கள் இங்கே பாருங்கள் லெவல் கிராசிங்க்கு ஸோ ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க இந்த சைடு இங்கே ஃபுல்லாக ஸோ அவங்களுக்கு ட்ரா மேலே ஸ்லீப்பர்ஸ் வச்சு ட்ராக்கு போட வேண்டியதான் பைக்கு ஸோ விரைவில் பார்த்து விடலாம் ரயில்வே தண்டவாளத்தை ஸோ ஒர்க்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது சில இடத்துல கொஞ்சம் டவுனாக இருக்குது இருந்தாலும் வர சீக்கிரமாக வேகமாக முடிச்சிருவாங்க பட்டு இங்கே ஆகஸ்ட்டுக்குள்ளே முடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை மேபி ஒரு செவன் மந்த்ஸ் கண்டிப்பாக ஆகும் ஆனால் ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே வாங்க டண்டவன் எல்லாமே வந்தாச்சு ஸோ அப்படியே வச்சுட்டு போக வேண்டியதான் நாங்கள் பாருங்கள் வேலை நடந்துகிட்ருக்கு லைவ் அப்டேட்ஸு நாங்கள் பாருங்கள் டபுள் கிராஸிங்கு இது வந்து கோவிலுக்கு அந்தன்குடின்னு ஊரில் இருக்கும் வாங்க அப்படியே போய் பார்ப்போம் ஸ்லீப்பர்ஸ்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள் ஸோ அப்படியே அடுக்கி வச்சிடுறாங்க விரைவில் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஸோ கண்டிப்பாக இந்த வீக்குள்ளே வந்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேகத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்கோம் இந்த ஸ்டேஷன் ஒர்க்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ அங்கே பாருங்கள் மணல் கொட்றாங்க இங்கே பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக மணல் வந்துடும் உங்களுக்கு ஸோ அந்த சைடில் ஒன்றும் ஆர்இபி முடிச்சாச்சு எல்லாத்துலேயும் ஆர்பி முடிச்சிட்டாங்க ஏன்னால் மனதில் கூட்ட வேண்டியதுன்னா ஸ்டிலேப்பஸ்லாம் வந்தாச்சு ஸோ அந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் போயிட்டுருக்கு ஸ்டேஷன் ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம் ஸ்டேஷனில் ஒன்றும் ஒர்க்ஸ் ஒன்றும் ஆரம்பிக்கல ஸோ இந்த சைடில்னா முதல்ல ஒர்க்ஸை முடிக்கிறாங்க ஸோ மண் ஃபுல்லாக கொட்டி உங்களுக்கு மேலே வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு மண் ஸோ வரும் உங்களுக்கு மேலே இருக்குது பாருங்கள் ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ் அறுவாக தான் இருக்கும் மாடியில் ஏரி தான் நீங்கள் படியில் ஏறி தான் நீங்கள் வரணும் பார்ப்போம் தேங்கி பாருங்கள் ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு வரப்பூர் ஸோ ஃபுல்லாக இங்கே மணல் கொட்டி ஆச்சு ஸோ மணலை கொட்டி மேலே ஏற்றிடுவாங்க ஏற்றிட்டு நம்ம படி மேலே ஏரி தான் மேலே வரணும் இதான் அம்பகத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு வாங்க போய் பார்ப்போம் இப்போ நம்ம கொல்லாபுரம்னு எடுத்துக்கிட்டே வந்துருக்கோம் லெவல் கிராசிங் வருது ஸோ இங்கே பாருங்கள் ஸோ இங்கே மண்ணெல்லாம் வச்சாச்சு அடுத்தது செம்மானை கூட்டி இவங்க மேலே ட்ராக் ஃபிட் பண்ண வேண்டியா ஜல்லிக்கல்ல போ கல்லை போட்டு மேலே ட்ராக் ஃபிட் பண்ணுவாங்க கருங்கல்னு சொல்லுவோம் அந்த கல் ஸோ இங்கே பாருங்கள் அங்கே ஜூம் பண்ணுறேன் மண்ணு ஃபுல்லாக நிரப்பிடுவாங்க மேலே சில ஆலையிலேருந்து மண்ணு கொட்டி ரெடியாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா திருநள்ளுவார்கிட்ட வந்தாச்சு இன்னும் இந்த இடத்துல வேலை ஆரம்பிக்கலாம் ஸ்லிப்பர்ஸ்னால் அடிக்க வச்சுருக்காங்க லெவல் க்ராசிங்கு அங்கே பாருங்கள் அப்படியே வாங்காமல் திருநெல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயும் பார்த்துக்கோம் இங்கே பாருங்கள் இந்த திருநள்ளுவர் வந்து டூயர்ஸ் உங்களுக்கு தேவலம் போகிற பாவை இந்த வேலை அங்கே ஆரம்பிக்கல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் திருநள்ளாறு வந்தாச்சு பட் இன்னும் இங்கே ட்ராக் போக்செலாம் ஒன்றும் ஆரம்பிக்கல அப்படியே தான் இருக்குது பாருங்கள் பெயிண்டிங் ஒக்ஸ் கூட அப்படியே தான் இருக்குது போனாட்டி என்ன வந்தோமோ அதே தான் அப்டேட்ஸு ஸோ இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ இந்த இடத்துல இன்னும் வேலை நடக்குது இங்கே பாருங்கள் கோவில் மாதிரி வருது திருநள்ளா கோவில் மாதிரி வருது ஸோ அந்த இடத்துல இன்னும் ஆரோபி ஒக்ஸ் போய்ட்டுருக்கு ரெண்டு பெரிய ஆர்இபி ஒக்ஸ்ஸு ஸோ ட்ராக் வந்து நம்ம மேலே போய் காமிக்கலாம் இன்னும் ட்ராக்ஸ் வரலனால நான் வெளிலேருந்து எடுக்கிறேன் நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம் ஸோ அங்கே ஸ்லீப்பர்ஸ்லாம் அங்கே அடுக்க வச்சுருக்காங்க பாருங்கள் அறுபது போய்ட்டுருக்கு உள்ளே அதனால தான் இங்கே மண்ணு கூட்டமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்படியே போய் பார்ப்போம் ஸோ இதான் திருநாளா ரயில்வே ஸ்டேஷனு பாருங்க ஸோ இங்கே வேலைகள் இருக்குது இந்த இடத்துல அதனால தான் அவனோ பக்ஸ் இன்னும் எதுவும் பண்ணாமல் வச்சிருக்காங்க இப்போ பாருங்க ரெண்டு ஆர்இபி வருது உங்களுக்கு இது ஒரு ஆர்இபி அங்கே ஒரு ஆர்இபி ஒன்று வருது ஸோ அதனால தான் இங்கே மண் வேலை முடிச்சிட்டாங்கன்னா மேலே மண்ணு கொட்டிடுவாங்க கொட்டி ட்ராக்கை ஃபிட் பண்ணி நான்டான் ஸோ டண்டாவில் எல்லாமே வந்தாச்சு ஸ்டேப்பர்ஸ் எல்லாம் அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க அப்படியே போனா திருக்கு திருவண்ணா ரயில்வே ஸ்டேஷன் இங்க பாருங்க அருவிபூர் இது வரைக்கும் உங்களுக்கு ட்ராக்கு போட்டாச்சு நம்ம காமிக்கிறோம் பாருங்க சோ மேலே ஏறி காமி அங்கே அங்கே வரைக்கும் உங்களுக்கு செம்மன் கொட்டிட்டாங்க ஸோ இந்த பணிகள்லாம் முடிஞ்சாலாம் உங்களுக்கு அந்த இடத்துல வரைக்கும் நீ ட்ராக் வந்துடுச்சு சரிக்கப்புறம் இங்கேருந்து அங்கே வர வேண்டியிருக்காங்க ஸோ இப்படி திருநாளாக வந்து அந்த ஆரோக்கிய வேக்சி முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ரோடு மற்றத்துக்கு எவ்வளோ இருக்கும் பாருங்கள் ஸோ வேறு மெயின் ரோடு உங்களுக்கு நம்ம அப்படியே போய் பார்ப்போம் உங்கள் வரைக்கும் சமான் கொட்டியாச்சு ஸ்லீப்லஸ்ஸாக வச்சு ட்ராக்கை ஃபிக் பண்ண வேண்டிக்கிறான் ஸோ ட்ராக்கு ட்ராக்கிங் கேள் இருக்கு அந்த கீழே வச்சுட்டு பாருங்க அப்படியே கொண்டு வந்துடுறாங்க ஸோ வாங்க இது ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்தாச்சு பாருங்கள் ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் இரோடு நிற்பாட்டியிருக்காங்க காரைக்கால் வந்து திருநள்ளாருக்கு பிஃபோர் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குன்னா நிற்கிது இதை நம்ம அங்கே அந்த சைடு பார்த்தோம் இங்கே வேலைகள் ஒன்றும் நடக்கலை ஸோ பாருங்க பாருங்கள் ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் கூடவே வந்துட்டுருக்காங்க ஸோ அங்கேயும் ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸ் வந்தாச்சு ஸோ ஈக்குவலாக வராங்க இங்கே பாருங்கள் ஸோ அங்கேயும் ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படியே இது வரைக்கும் வந்தாச்சு அது வரைக்கும் தான் வந்திருக்காங்க இன்னும் திருநெல்வில் பணிகள் அந்த ஆர்விபி பணிகள் முடிஞ்சாலும் உங்களால் வர முடியும் இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபவுண்டேஷன் வந்தாச்சு லாஸ்ட்டு ஃபவுண்டேஷன் அது வரைக்கும் முடிச்சுருக்காங்க வைகாம்கிறேங்க வரைக்கும் நிப்பாட்டியிருக்காங்க பார்த்துக்குவோம் ஸோ இங்கேருந்து ஸ்லீப்பர்ஸை சப்போர்ட்டு அப்படியே வரைக்கும் வந்தோம் ட்ராக்கு அவங்க முடிச்சிட்டாங்கன்னா திருநாளில் முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே ஃபுல்லாக திருநாளர் வரைக்கும் வந்துடும் ஸோ பார்ப்போம் ி நிற்கிறேன் இப்போ பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்கள் ஸோ இப்போ நம்ம ஓராலாக நான் சொல்லிடுறேன் முன்னாடியே அப்டேட் பண்ணுறேன்னா காரைக்கால் வந்து திருநள்ளாறு பிஃபோர் வரைக்கும் ட்ராக்ஸ் புக்ஸ் முடிச்சிருக்காங்க திருநள்ளா வந்து இப்போ ஆரம்பிக்கிறாங்க ஒர்க்ஸு அதே போல் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து இப்போ நான் எட் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சில இடத்துல இப்போ ட்ராக்ஸ் நீங்கள் பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வீடியோஸு ஜூன் எண்டில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் இப்போ பாருங்கள் கேபிள் எல்லாமே படிச்சுருக்காங்க இது மேலே ஏறிட்டு வீடு இருக்கலாம் அதே போல் சைமல்டேனியஸாக உங்களுக்கு ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் ஸ்டார்ட் பண்ணி வரைக்கும் வந்துட்டாங்க ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் எங்கே எங்கே போகிறா அப்படின்னாடியே வந்துட்டுருக்காங்க இப்போது மெயின் விஷயம் திருநாளில் ரெண்டு ஆர்யூபி இருக்குது அது முடித்தாராம் ஓராலாக ட்ராக்ஸை கொண்டு வர முடியும் ஸோ அந்த ஆர்யூபி ஒர்க்ஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு நானே காமிச்சிருப்பேன் பாருங்கள் ஸோ பேரத்துலேயும் இப்போது நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்டு பேர்னால திருப்பி அப்டேட் பண்ணுறேன் ஸோ இதை நம்ம இங்கேருந்து இதுக்கப்புறம் நம்ம காரைக்கால் போகணுன்னு அவசியம் இல்லை ஏன்னா ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் காரைக்கால் வந்து கோவில் பத்து அப்டூ இது வரைக்கும் ட்ராக்ஸ் வந்தாச்சு ஸோ பார்த்துக்கோங்க இது வரைக்கும் ட்ராக்ஸ் வந்தாச்சு திருநாளர் பிஃபோரில் இருக்கும் ஸோ இங்கே வந்து இப்போ ஆரம்பிக்கிற போகிறாங்க ஸ்லீப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு ட்ராக்ஸும் ரெடியாக இருக்குது அது அப்படியே ஃபிட் பண்ணிணேன் வேண்டியதான் திருநாளில் முடித்தாலும் திருநாளில் வேலைகள் இருக்குது அது பாசிபிலிட்டிஸாக பார்த்தீங்கன்னா மண்ணு கொட்டி மேலே ஏற்றணும் அது ஒரு பாக்கி இருக்குது இந்த சைடில் பொறுத்த வரைக்கும் தொழிலேருந்து அம்பது வரைக்கும் கரெக்டாக ஏர்ட் ஒர்க்ஸ் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அம்பகத்தர் வந்து திருநள்ளாரு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை ஏர்ட் ஒர்க்ஸு ஏன்னா இது முடிச்சுட்டு அவங்க அப்படியே வருவாங்க ஸோ அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் இது முடிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு திருநெலாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு டூ மந்த்ஸாக தேவைப்படும் ஏன்னா பெருசு ரெண்டு மூணு ஆர்பி ஒரு மொத்தமாகவே அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி மண்ணை மேலே ஏற்றி கொண்டு வரணும் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் ட்ராக்ஸை ஃபிட் பண்ண முடியும் ஸோ அதே போல் இங்கே திருநாளர் முடித்த பிறகு அங்கேருந்து இப்போ ஒர்க்ஸ் வந்துருப்போம் இங்கேருந்து ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு அதே போல் இப்போ பேரிலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் வந்துட்டுருக்காங்க அவங்க வந்து இப்போ தான் வந்தாச்சு ஸோ அவங்க தான் வரணும் வந்து திருநாளர் வரணும் இவங்க திருநாளர் வரைக்கும் முடிச்சுடுவாங்க ரெண்டு ஜாயின் பண்ணி முடிக்க வேண்டியன்னா இந்த பாசிபிலிட்டிஸை நீங்கள் பாருங்கள் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பட் நீங்களே சொல்லி பாரு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள் அது முடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னா நான் சொல்லுவேன் நீங்களே மறக்க மறக்க கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ இதோட நம்ம வீடியோஸை என் பண்ணிக்கலாம் எனக்கு அப்புறம் நான் காரைக்கால் போகணுன்னு அவசியம் இல்லை நம்ம அப்படியே திரும்பி நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான் ஸோ உங்களை அப்டேட் பண்ணுக்க தான் வந்தேன் ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் ரொம்ப மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள் காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இதுதான் ஃபோர்வே ரோடு அங்கே பாருங்கள் ஸோ அதுக்காக ட்ராக்ஸ் ஃபோக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இது அப்டேட் பண்ணிக்கிறான்னு நின்று இருக்கேன் பாருங்கள் ஸோ லாரி நிற்கிது அப்படியே போனால் உங்களுக்கு பேர் காரைக்கால் போகிற பார்த்தோம்னா நம்ம அப்படியே திரும்ப வேண்டியதான் பார்ப்போம் உங்களுக்கு அர்த்த விதமாக சந்திக்கிறேன் பார்ப்போம்